கர்ப்பமாக இருக்கிற காலத்திலேயே நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தினா இது மாதிரி மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைகள், ஆட்டிசம், ஹைப்பர் போட குழந்தைகள் பிறக்கிறத நம்ம கொஞ்சம் தவிர்த்திடலாம். என்ன கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது. ஆரம்ப காலத்தில் எப்படி இயற்கையாக சாப்பிட்டு இயற்கையாக வாழ்ந்தோமோ அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணாலே போதும். ஆனால் டாக்டருக்கு சொ உதாரணத்துக்கு டாக்டரை கன்சல்ட் பண்ணாமல் கன்சல்ட் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை. அவங்க சொல்கிறாங்க உனக்கு வந்து அயன்மா இரும்பு சத்து குறைச்சலாக இருக்குன்னு சொன்னாங்கனாக்கா பயப்படாதீங்க. இரும்பு சத்து மாத்திரைக்கு பதிலாக அது சத்து எதில் இருக்கோ அதை நீங்கள் சாப்பிட்லாமே. அயன் அயன் அது அயன் சத்து இரும்பு சத்து இல்லைன்னா இரும்பு சத்து பேரிச்சம்பழத்தில் இருக்குது, அதை சாப்பிட்லாம். சில கீரைகளை சாப்பிட்லாம். அதே மாதிரி வந்து கால்சியம் சுண்ணாம்பு சத்து இல்லை அப்படின்னு சொன்னாங்கனாக்கா நீங்கள் வந்து கால்சியம் மாத்திரை சாப்பிட்றதுக்கு பதிலாக பால் முட்டையெல்லாம் அதிகம் சேர்த்துக்கலாம். அடுத்தது விட்டமின் சி இல்லைன்னு சொன்னாங்கனாக்கா நீங்கள் வந்து ஆரஞ்சு பழம் சேர்த்துக்கலாம். வசதி வாய்ப்பு இல்லை அப்படின்னாக்கா நெல்லிக்காய் கூட சேர்த்துக்கலாமே, விட்டமின் சி நிறையா கிடைக்குமே. அது மட்டும் இல்லாமல் அது மாதிரி ஃபோலிக் ஆசிட் எல்லாருக்கும் சொல்கிற ஒரு விஷயம் கூட ஃபோலிக் ஆசிட் இல்லை, ஃபோலிக் ஆசிட் இல்லைம்பாங்க. ஃபோலிக் ஆசிட் இல்லையா, ஓகே, மீன் சேர்த்துக்குங்க, மீன் நிறையா மீன் சேர்த்துக்குங்க. அந்த கம்பு கேழ்வரகு மாதிரி தானியங்களை சேர்த்துங்க, அதில் ஃபோலிக் ஆசிட் தாராளமாக கிடைக்கும். இது போல் இது மாற்று ஏற்பாடுகள், மாற்று ஐடியாக்கள், மாற்று இயற்கையான முறை என்னென்ன சத்துக்கள் இருக்குது அதெல்லாம் தாராளமாக எடுத்துக்கிட்டிங்கனாக்கா மேக்ஸிமம் நம்ம வந்து இதை நம்ம தவிர்த்திடலாம். ஒரு ஆட்டிசம் குழந்தை பிறந்துருச்சு, ஆட்டிசமாக இருக்குது, மூளை வளர்ச்சியில் குழந்தை பிறந்துச்சு, நம்ம ஒரு ஆறு மாதத்துலேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், முகத்திலே பார்த்து தெரிஞ்சிடும். அப்புறம் ஒவ்வொரு வளர்ச்சியிலும் அது செய்கைகள் மற்ற குழந்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது எல்லாம் டிலே ஆகும். மொ முன்னாடி சொன்ன மாதிரி முகத்தில் நல்லாவே வித்தியாசம் காட்டிடும். பேச்சில் டிலே, நடக்கிறது, போக்குவரத்து, புரிஞ்சிக்கிறது எல்லாம் டிலே ஆகும். அந்த இடத்துல எச்சரிக்கையாக நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக நம்ம சராசரி குழந்தையோட நல்ல குழந்தை அந்த குழந்தைய கொண்டு வந்துடலாம். ஆனால் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த நேரத்தில் எந்த மாற்றமும் தெரியலாம். அப்போ நீங்கள் வந்து குழந்தை படுத்தே கிடக்குது அப்படின்னு நினச்சி வச்சிங்களேன், ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது திடீர்னு எந்திரிச்சு அது ஊற ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் அலட்சியமாக இருப்பீங்க. இப்போ ஊறிட்டு இருக்க குழந்தையா இருக்குது அப்படின்னு அலட்சியமாக இருந்தீங்கன்னா திடீர்னு நடக்க ஆரம்பிச்சிடலாம். அப்போ நடக்க ஆரம்பிச்சு தண்ணி தொட்டி இதெல்லாம் இருந்துச்சு ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறப்ப நான் சொல்கிற விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, அலட்சியமாக இருக்காதிங்க. எந்த நேரத்தில் எந்த மாற்றமும் நடக்கலாம். அதனால் வந்து படுத்து படுத்தே இருக்கிற குழந்தையோ, ஊறுற குழந்தையோ, நடக்கிற குழந்தையோ, எந்த குழந்தையும் பிரச்சனை இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி இடத்த பாதுகாப்பாக வச்சுங்க. என் அனுபவத்தில் ஒருத்தங்க அப்படி தான் ரொம்ப வருஷமாக பத்து வருஷம் மேலே படுத்தே கிடந்த குழந்தை, அந்த அம்மா படுக்க வச்சுட்டு தண்ணி மூல போயிட்டாங்க. வந்து பார்க்குறேன் குழந்தைய காணும். தேடி தேடி பார்க்குறேன் காணும். கடந்து ரோட்டுக்கு வெளியே வந்து பார்த்தா ஊறிக்கிட்டே குழந்தை போயிட்டு பார்த்தா பையன் போயிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட பத்து வயசு மேலே, பத்து வருஷம் படுத்து கிடந்தோம். அப்போ திடீர்னு சில மாற்றங்கள் நடக்கலாம். மதுரை வேலூர்கிட்ட அப்படி தான் ஒரு குழந்தை, ஒரு பையன் ஒம்பது வருஷமாக நடக்காதவன், ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டே இருக்கும். திடீர்னு மிட் நைட்டு ஒரு மூணு மணிக்கு பார்த்தா அந்த பையனை காணும். எங்கள் அம்மா தேடி பதினடி தேடி பார்த்தா எங்கே காணும். லைட்டை போட்டு பார்த்தா செவத்தை பிடிச்சி நடந்துக்கிட்டு இருக்கான். இது மாதிரிலாம் மாற்றங்கள் வரலாம். எந்த மாற்றம் எப்போ நம்ம அனுமதிச்சு முன்னாடி சொல்ல முடியாது. தான் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போது எந்த குழந்தையாக இருந்தாலும் மூளை வளர்ச்சி பாதிக்கப்பட்ட குழந்தை, ஆட்டிசம் ஹைப்பர் எந்த குழந்தையாக இருந்தாலும் ட்ரீட்மெண்ட் முறையாக கொடுத்து முறையாக ஒத்துழைப்பு கொடுத்து வந்தீங்கன்னா நிச்சயமாக நம்ம அதை நல்லபடியாக கொண்டு வந்துடலாம். அடுத்தது இந்த குழந்தைக்கு இது மாதிரி குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்காதுன்னு சொல்லுவாங்க. மட்டன் கொடுக்காதீங்க, சிக்கன் கொடுக்காதீங்க, பால் கொடுக்காதீங்க, சாக்கு இது மாதிரி சா சத்தான பொருள்லாம் கொடுக்காதீங்கம்பாங்க. அது பெரிய தவறு, மகா பெரிய தவறு. ஒரு குழந்தைக்கு வந்து இது மாதிரி சத்தான உணவு கூட குழந்தை எப்படி தான் வளரும், எப்படி தான் அறிவு, எல்லாத்துக்கும் அந்த சத்து தேவை தானே. அறிவு வளர்ச்சிக்கும் அது செயல்பாட்டுக்கும் உருவ வளர்ச்சிக்கும் தேவை தானே. வளர்கிற குழந்தை தே கொடுக்கவே வேணாமா? கொடுக்காதாம்மா. ஏன் கொடுக்காதுன்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா அவங்க சொல்கிற காரணம், இந்த கறி, மீன், மட்டன், சிக்கன், பால் இதெல்லாம் கொடுத்தாக்கா, வெண்ணெய் இதெல்லாம் கொடுத்தாக்கா அந்த குழந்தை சத்து அதிகமாக அதிகமாக குதிக்கும், அதிகமாக ஓடும், அதையும் ஆடும்பாங்க. எந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அறிவு சம்மந்தம் இல்லாத ஒரு பதில் எல்லாம் சொல்கிறாங்க பாருங்கள். அது எப்படி பிரச்சனை இருக்குது மூளையில், மூளை சரி பண்ணால் சரியாக போகுது அந்த குழந்தை. இப்போ நம்மளே எடுத்துக்குவோம், நம்ம சராசரி நம்ம மூளை யாராக இருக்கும், ஒரு ஆள் காலையில் முட்டை, மத்தியானம் பிரியாணி, சாயந்தரம் சிக்கன் ஏதோ சாப்பிட்றாரு, பால் நிறையா குடிக்கிறாரு, முட்டை நிறையா சாப்பிட்றாரு. அப்போ நைட்டு பத்து மணிக்கு மேலே மறுநாள் குதிச்சிக்கிட்டே இருப்பாரா? லாஜிக்கே எப்படி தப்பாக இருக்குது பாருங்கள். அது இல்லை, சத்தான சாப்பாடு எல்லா சாப்பாடும் குழந்தைக்கு கொடுக்கலாம். ஆனால் பிரச்சனை சத்தான சாப்பாட்டில் கிடையாது, வெறும் மூளையில் இருக்கிறதுனால நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியது மூளை மூளை சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா நிச்சயமாக அந்த மூளை சராசரி லெவலில் இருந்தால் அதை விட மேம்பட்டு நல்லா வளர்ச்சி அடைந்து யதார்த்த குழந்தையாகி நல்லா ஞாபக சக்தி, படிப்பு திறன், செயல்பாடு எல்லாம் நல்லா எல்லாத்துலையும் முன்னேற்றம் கண்டு என்னோடய அனுபவத்தில் சராசரி குழந்தையோட நல்லா கிளாஸ் ஃபஸ்ட்டு வாங்கின குழந்தைங்க நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி கொண்டு வந்துடலாம். ஆனால் ஆட்டிசங்கிற குழந்தை இது மாதிரி மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைங்க இருக்குன்னா அதிர்ச்சி அடைய தேவையில்லை. அடுத்த சேலஞ்சிங்காக எடுத்துக்கிட்டு ட்ரீட்மெண்ட் முறையாக எடுத்தோம்னா நிச்சயமாக அந்த குழந்தைய நல்லபடியாக காப்பாற்றி சமுதாயத்தில் அந்த குழந்தை இப்படி ஒரு குழந்தைக்கு வியாதி இருந்துச்சு தெரியாத அளவுக்கு கொண்டு வந்து சராசரி வந்து மேம்பட்டு நம்ம கொண்டு வந்துடலாம். அதனால் அந்த குழந்தைக்கு என்ன தேவையோ சாப்பாடு கொடுங்க, சாப்பாடு நிறுத்தாதீங்க. கர்ப்பமாக இருக்கும்போது அந்த என்ன சாப்பா என்ன அலோபதி மருந்துகளையோ இல்லை இது அது இயற்கை கெமிக்கலாக உள்ள மருந்து ஏதாவது ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னா அதை விட்டுட்டு நீங்கள் இயற்கையான மருந்து எடுத்துக்க பாருங்கள். அது சத்து இந்த குழந்தைக்கு போதுமானது. இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடலாம்.